இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை பாரிமுனை சுற்றுப்பகுதிகளான சவுகார்பேட்டை, கொண்டித்தோப்பு, ஏழு கிணறு, பிராட்வே, தங்கச்சாலை, மண்ணடி உள்ளிட்ட பகுதிகளில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் 10க்கும் மேற்பட்ட பழமையான பெரிய கோயில்கள் உள்ளன. இவை மட்டுமின்றி முறையான பராமரிப்பில்லாத 100க்கும் மேற்பட்ட கோயில்களும் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளன. அறநிலையத்துறைக்கு வருவாய் ஈட்டுவதற்காக இந்த கோயில்களையும் தேர்களையும் சுற்றி கடைகள் கட்டப்பட்டுள்ளன. கோயில் அறக்கட்டளைக்கு சொந்தமான இடங்களிலும் கடைகள் கட்டப்பட்டுள்ளதுடன் பலரது சொந்த பயன்பாட்டிற்காகவும் கோயில் நிலங்கள் ஒப்படைக்கப்பட்டு அங்கும் கடைகள் கட்டப்பட்டு வாடகைக்கு விடப்பட்டுள்ளன. இந்த கடைகளுக்கும் நிலங்களுக்கும் முறையான கட்டணத்தை பல வியாபாரிகள் செலுத்துவது கிடையாது. இடிந்து விழும் நிலையில் உள்ள கடைகளிலும் வியாபாரம் நடக்கிறது. வட மாநிலத்தவர்கள் மட்டுமின்றி அப்பகுதிகளில் வசிக்கும் தெலுங்கு பேசும் மக்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களை பூர்வீகமாக கொண்ட வியாபாரிகள் உள்ளிட்டோர் இந்த கடைகளை நடத்தி வருகின்றனர். இங்குள்ள வட மாநிலத்தவர்கள், தெலுங்கு பேசும் வியாபாரிகள் உள்ளிட்ட பலரும் பாரதிய ஜனதா அதிமுகவுக்கு ஓட்டளிப்பது வழக்கம். கடந்த சட்டசபை தேர்தலில் இப்பகுதிகளின் ஓட்டு எண்ணிக்கையில் அது உறுதியானது. இம்முறை அவர்களை திமுகவுக்கு ஓட்டளிக்க வைக்க மறைமுக நெருக்கடி கொடுக்கப்படுகிறது. பலரது கடைகளை காலி செய்யும்படியும் லட்சக்கணக்கான ரூபாய் வாடகை கட்டணம் செலுத்தும்படியும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிப்புக்கு முன்பே இந்த நடவடிக்கைகள் துவங்கப்பட்டுள்ளன. இதனால் மொத்த மற்றும் சிறு வியாபாரிகள், குடியிருப்போர் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். இதுகுறித்து வியாபாரி ஒருவர் கூறியதாவது: நாங்கள் பல தலைமுறைகளாக கோயில் நிலங்களில் வியாபாரம் செய்கிறோம், வசித்தும் வருகிறோம். பல்வேறு காரணங்களை சொல்லி கடைகளை காலி செய்யும்படி நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இது போதாதென்று மண்டல குழு நிர்வாகிகள் மூலம் திமுகவுக்கு ஓட்டளிக்கும்படி வெளிப்படையாகவே நெருக்கடி தரப்படுகிறது. தொகுதியில் திமுகவுக்கு ஓட்டு சதவீதம் குறையும் பட்சத்தில் கடைகளை காலி செய்வது உறுதி என்றும் எச்சரிக்கின்றனர். ஏற்கனவே சட்டசபை தேர்தலில் ஓட்டு சதவீதம் குறைந்ததால் பாரிமுனை சுற்றுப்பகுதிகளில் உள்ள 3 பெட்ரோல் பங்குகள் மூடப்பட்டன. மாற்றுக் கட்சியினர் பங்கை நடத்தியதால் மாநகராட்சி இடம் என்று கூறிவிட்டனர். இதனால் சரக்குகளை ஏற்றி வரும் வாகனங்கள் எரிபொருள் நிரப்ப நீண்ட தூரம் அலைய வேண்டியுள்ளது. அதேபோல கடைகளை காலி செய்து விடுவோம் என்று நெருக்கடி கொடுக்கின்றனர். இதனால் வேறு வழியின்றி திமுகவுக்கு தான் ஓட்டளிக்க வேண்டியுள்ளதாக அவர் கூறினார்.